அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு முக்கிய தினமணி பத்திரிகை செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. இந்தியா கூட்டணி பிரதமர் யார்? ஜெயராம் ரமேஷ் விளக்கம். இந்தியா கூட்டணி அறுதி பெரும்பான்மை பெறும் என நம்பிக்கை தெரிவித்துள்ள காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் ஜெயராம் ரமேஷ், தேர்தல் முடிவுகள் வெளியான 48 மணி நேரத்துக்குள் பிரதமர் யார் என்பதை இந்தியா கூட்டணி தேர்ந்தெடுக்கும் என தெரிவித்துள்ளார். தேர்தலின் ஏழாவது கட்டத்துக்கான பிரச்சாரம் வியாழக்கிழமை நிறைவுறும் நிலையில் பிடிஐக்கு அவர் அளித்த நேர்காணலில், மக்களவையில் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை கூட்டணி உறுதியாக பெறும் எனவும், கூட்டணியில் அதிக இடங்களை பெறும் கட்சி இயல்பாகவே தலைமைக்குரியதாக அமையும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெரும்பான்மையை நிரூபிக்க தேவையான 272 தொகுதிகளை இந்தியா கூட்டணி கைப்பற்றும் என தெரிவித்தவர், எதிரணியான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தும் சில கட்சிகள் தேர்தல் முடிவுக்கு பிறகு தங்களோடு இணையக்கூடும் என தெரிவித்துள்ளார். ஒருங்கிணைந்த ஜனதா தள தலைவர் நிதிஷ்குமார், தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு ஆகியோருக்கு கூட்டணி கதவுகள் திறந்திருக்கின்றனவா என்ற கேள்விக்கு காங்கிரசின் உச்ச தலைவர்களான கார்கே, ராகுல், சோனியா ஆகியோர் அதனை முடிவெடுப்பார்கள் என ஜெயராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். ராகுல் காந்தி ஜோடோ யாத்திரை தொடங்கிய விவேகானந்தர் பாறையில் மோடி தியானத்துக்கு செல்வது குறித்து பேசிய ஜெயராம் ரமேஷ், ஓய்வுக்கு பிறகு வாழ்க்கை என்னவாக இருக்க போகிறது என்பது குறித்து தியானிக்க அங்கே மோடி சென்றிருப்பதாக கூறியுள்ளார்.